வணக்கம். கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான அறிவிப்பு வந்துள்ளது என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். மிகவும் மகிழ்ச்சி. அதைவிட நமக்கு மகிழ்ச்சி தருவது என்னவென்றால், கிடைத்திருக்கும் அந்த வாய்ப்பினை சரியாக நாம் பயன்படுத்தி கொள்ளுதல். நம்முடைய அகாடமியின் சார்பாக காலை 5 மணி முதல் பயிற்சி வகுப்புகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. உங்களுக்கு பயிற்சி தேவைப்பட்டால் என்னை அணுகலாம். இன்று இந்த காணொலியிலே உதவி பேராசிரியர் பணிக்கான பாடத்திட்டத்தில் அமைந்துள்ள அலகு-10 உள்ளதாகிய அந்த
தொல்லியல் அகழ்வாய்விலே காலம் காட்டும் அகழ்வாய்வு குறித்த சில துளிகளை பார்க்கலாம்.
காலம் காட்டுகின்ற அகழ்வாய்வு நமக்கு காலத்தை கணிக்கிறதுக்கு, மனித சமுதாயம் எப்போதான் தோன்றுச்சு, எப்போதான் வந்தது அப்படிங்கிற அந்த எழுத்து சான்றுகள் நமக்கு கிடைக்காத அந்த காலகட்டத்தில் உள்ள வரலாற்றுக்கு நம்ம எதுவுமே எழுதி வைக்கல. இப்போ கிபி 150 அதுக்கு முன்னாடி சங்ககாலம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இலக்கியங்கள் இருக்குது. ஆனால் இலக்கியங்கள் இல்லாத காலத்தில் எழுத்து சான்றுகள், அந்த கல்வெட்டுகளோ செப்பேடுகளோ குறியீடுகளோ எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் என்னவா இருந்திருக்கலாம், அவங்க என்ன புழங்கி இருப்பாங்க, என்ன பயன்படுத்தி இருப்பாங்க, என்ன சாப்பிட்ருப்பாங்க, எதில் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தொல்பொருள் ஆய்வு தான் நமக்கு உதவியாக இருக்குது. எழுதப்பட்ட சான்றுகள், அந்த வரலாற்று சான்றுகள் வந்து பெரும்பாலும் அந்த அந்த கால அரசர்கள், அவர்களோட அரசியல் நிலை, அவர்கள் சார்ந்த அந்த சமுதாய நிலை, இதை பற்றியெல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்கு துணையாக இருக்கின்றது. இந்த அகழ்வாய்விலே கிடைக்கின்ற தொன்மையான அந்த பொருட்கள் ஒரு தனி மனிதனின் வாழ்க்கை நிலையையும், நம்ம அரசர்களுடைய வாழ்க்கை மட்டும் அரசாட்சி இதெல்லாம் மட்டும் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, தனி மனித வாழ்க்கையை பற்றியும் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இப்போ நமக்கு சங்க இலக்கியங்கள் கிடைத்ததால் தான் நாம் வந்து அன்றைய காலகட்டம் எப்படி இருந்தது, எப்படி ஒரு பண்பட்ட ஒரு வாழ்க்கை முறையாக இருந்திருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள, நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்பதும், எதனால் இந்த உலகமானது உண்டாலம்ம இவ்வுலகம் என்று சொல்கின்ற போது எதனால் இந்த உலகமானது வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த அளவுக்கு சிந்திச்சிருக்காங்க. இந்த உலகமானது நீரின்றி அமையாது என்பதையும் அடித்து சொல்ற. இதனால மன்னனுக்கு அறிவுரை சொல்றாரு, நீ குளங்கொட்டையை பெருக்கிறது தான் நல்லது, ஏரிகளை உண்டாக்குறது தான் நல்லது, அதுதான் உன்னை என்றைக்குமே மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகள் நெறி தாம் வாய்ந்தனரே. இந்த மன்னாத உலகம்தான், ஆனால் மனிதனுடைய செயல்களை நீ செய்ய வேண்டும் என்பதை அறிவுறுத்தீர். அப்போ இந்த சிந்தனையெல்லாம் வளர்வதற்கு எவ்வளவு காலம் பிடித்திருக்கும். இந்த சங்க இலக்கியத்துல நம்ம இதை பார்க்கிற போதுதான் இதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்முடைய இனமானது தோன்றி இருக்க வேண்டும், ஒரு பண்பட்ட நிலையை எய்தி இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் நாம் தெரிந்து கொள்கின்றோம்.
மனித நாகரிக வரலாற்றை நாம் புரட்டி பார்க்கின்ற போது கற்காலத்திலே வேட்டையாடுகின்ற நிலையிலிருந்து முன்னேறிய மனிதன் ஒரு இடத்துல நிலையாக தங்கி வேட்டையாட ஆரம்பித்திருக்கின்றான்.
தொல்லியல் ஆய்வு குறித்து பல மணி நேரம் பாடம் நடத்தியிருக்கின்றேன். அதிலே குறைத்து கொண்டு உங்களுக்காக ஒரு சிறிய அளவு தருகின்றேன், வாருங்கள்.
எலும்புகளின் கால அளவு, அந்த யுரேனியம் கால கணக்கீடு, இதெல்லாம் வச்சு நைட்ரஜன் அதுக்கப்புறம் அல்லது கொலைஜன் கால அளவு, மரவளைய கணக்கீட்டு முறை, மகரந்த பொடி மூலம் கால கணிப்பு, காந்த சக்தி முறை, கார்பன் 14 கால ஆய்வு, தெர்மோலிமி சென்ஸ் முறை, தெப்ரோ சாம்பல் படிவ கணக்கீட்டு முறை, பொட்டாசியம் ஆர்கன் காலமுறை, ஆப்சிடியன் படிவ கணிப்பு முறை என்று பல கால கணக்கீடு முறைகளை வச்சிருக்காங்களாம். இவற்றின் மூலம் அகழ்வாய்வுகளில் கிடைக்கும் தொல்பொருட்களை இப்போ இதுலயே உங்களுக்கு இது கால முறை அகழ்வாய்வு சொல்லிட்டு இந்த முறைகளில் உறுதி குற்றா கேட்கலாம், அல்லது காரணம் உறுதி குற்று காரணமாக கேட்கலாம், அல்லது இதில் இல்லாத ஒன்றை கொடுத்து இதில் எது அப்படிங்கிறதையும் கேட்கலாம். அப்படி ஏன்னா அவர்களுடைய வினா அமைப்பு முறை அப்படி இருக்கும். வினா அமைப்பே நமக்கு மாறுபட்டது தான். அதனால் இதிலிருந்து மாறுபட்ட இன்னொன்றை கொடுத்து இது இந்த அளவீட்டில் உள்ளதா அப்படிங்கிறதையும் கேட்கலாம். அதனால் எதுனாலும் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதெல்லாம் மனப்பாடம் செய்யணும்னு தேவையில்லை. இதெல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய மனசினுடைய ஃபைலில் எங்கேயோ ஒரு மூலையில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டா போதும்.
தொல்லியல் குறித்து மிக விரிவாக தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய வகுப்பிலே இணைந்து பயன்பெறுங்கள். அதோடு மட்டுமல்ல, அலகு 4, 5 கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான அந்த பாடத்திட்டத்திலே அமைந்திருக்கின்ற அலகு 4, 5க்கான தரவுகள் அடங்கிய நூல் தயாராக உள்ளது. தேவைப்படுபவர்கள் அணுகலாம். அலகு 4, 5க்கான அனைத்து தகவல்களும் அதிலே இருக்கும். முதலில் வருபவர்களுக்கு மட்டுமே இந்த நூலானது வழங்கப்பட இருக்கின்றது. நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் பதிவு செய்கின்றீர்களோ அந்த அளவுக்கு விரைவாக உங்களுக்கு நூல்கள் அனுப்பி வைக்கப்படும். கவிதை, சிறுகதை, புதினம், நாடகம், அயலக தமிழ் இலக்கியங்கள், வாழ்க்கை வரலாறுகள், கடித இலக்கியம், பயண இலக்கியம், மொழிபெயர்ப்பு அனைத்தும் உள்ளடக்கியதாக இந்த நூல் இருக்கும். அதே போல் மற்ற அலகுகளுக்கு ஆன பாடத்திட்டங்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால், அந்த பாடத்திட்ட குறிப்புகள் தேவையென்றால் நீங்கள் இந்த எண்ணிற்கு பதிவு செய்து கொண்டால் எந்த அலகு தேவையோ, எந்த அலகிற்குரிய பாடத்திட்ட குறிப்பு தேவையோ அந்த அலகிற்கானது மட்டும் அனுப்பப்படும். அதற்குரிய விலை மற்ற விவரங்களை இந்த அலைபேசி எண்ணிலே தொடர்பு கொண்டு தகவல் அனுப்பி, WhatsApp அனுப்பி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்னுடைய அந்த WhatsApp எண்ணில் உங்கள் தேவைகளை குறிப்பிட்டு நீங்கள் எழுதினாலே உங்களுக்குரிய பதிலானது கொடுக்கப்படும். நன்றி. மற்றும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றேன்.